Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மாத பலன்கள், பிப்ரவரி மாத ராசி பலன்கள் 2026 எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். மாத பலன்கள், அதாவது மாதம் மாதம் நம்ம பார்க்குறோம். தமிழ் மாத பலன் பார்க்குறோம், ஆங்கில மாத பலன் பார்க்குறோம். அது என்ன கொடுக்குன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு சில மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் மாறும். அதாவது வருட கிரகங்கள்னால் சனி, ராகு, கேது, குரு, இதெல்லாம் வருட கிரகங்கள். இந்த 4 கிரகங்கள் தான் வருட கிரகங்கள். மற்றபடி சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாத கிரகங்களாக வரும். அப்போ இந்த மாத கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இம்பேக்ட் ஏற்படுத்தும். அது நல்ல விதமாக ஒன்றா நல்ல விதமாக ஏற்படுத்தும், இல்லைன்னா தீய பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். அது என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கும்னு நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாயோட பயிற்சி, இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி, உங்களுக்கு புதனோட பயிற்சி, சுக்கிரனோட பயிற்சி, புதனோட பயிற்சி, இந்த கிரகங்களோட பயிற்சியெல்லாம் இந்த மாதம் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு சில மாதத்துக்கு வந்து செவ்வாய் ஒரு ராசியில் அப்படியே இருப்பார். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாயோட பயிற்சி இருக்குது, சுக்கிரனோட பயிற்சி இருக்குது. குரு வந்து வக்ர நிலையில் மிதுன ராசியில் இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. சூரியன், புதன், உங்களுக்கு சுக்கிரன், செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்காங்க. ராகு வந்து ராகு வந்து உங்களுக்கு கும்பராசியில் இருக்காங்க. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனராசியில் சஞ்சரிச்சிருக்காங்க. இதுதான் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி சூரியனோட பயிற்சி நடக்கும். பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு சில கிரகங்களில் ராகுவோட அமைப்பில் இருக்காங்க, இருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்குது. இது உங்களுக்கு சாதகமாக பாதகமாக 12 ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம தெளிவாக பார்க்குறோம். இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன் பார்க்குறோம். இது எல்லாத்துக்கும் 100% செட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செட் ஆகாது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும்போது அவங்க சுய ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தா தான் நம்ம துல்லியமாக அக்யூரேட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் உங்கள் பர்சனல் ஹாரோஸ்கோப் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உங்கள் டைம் எப்படி இருக்குது, பாசிட்டிவாக நெகட்டிவாக, என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க, நல்ல கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, கெட்ட கர்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்களான்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி துலாம். காலபுருஷ தத்துவப்படி 7ஆம் ராசியான துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அவர் எங்கே இருக்காரு? 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. சரிங்களா? சுகஸ்தானத்தில் உங்களுக்கு 2ஆம் அதிபதியோட உட்காந்துருக்கார். தனாதிபதியோட ராசிநாதன் உட்காந்துருக்கிறனால வருமானம் கிடைக்கக்கூடிய, பணம் வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் இல்லை போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக அப்படி டல் அடிச்சிருக்கும், மந்தமாக போயிட்டு இருந்திருக்கும். இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு பணம் வரக்கூடிய, ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய, ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். மனசு விட்டவங்கெல்லாம் வாழ்க்கையே போச்சு, அவ்வளோதான், வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் ஒரு ராசியில் பிறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய, தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். வருமானம் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி பணத்தை சம்பாதிக்கணும்னு அந்த டெக்னிக்கல் மைண்டு இந்த மாதம் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? எப்படியோ நீங்கள் சமாளிச்சிருவீங்க இந்த மாதம். இந்த ராசிநாதன் உங்களுக்கு 4ஆம் இட சுகஸ்தானத்திலிருந்து அதுக்கப்புறம் 2ஆம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு.
அதுக்கப்புறம் ராசிநாதன் பாருங்கள், இந்த மாதம் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு ராசிநாதன் போய் 5ஆம் இடத்துல போய் உட்காந்துருவார். அவர் ராகுவோட போய் உட்கார்றார். அது தப்பு தான். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா குருவோட பார்வையில் இருக்கிறனால அது இயற்கையாகவே உங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பூர்வீக சொத்து கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த மாதம் பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புத்திர பாக்கியம் கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்துல ராசிநாதன் உட்காந்து குருவோட பார்வையில் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு மட்டும் வயிறு சார்ந்த பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் கொடுக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி 6ஆம் இடத்துல சனி இருக்கிறனால பெரிய உடல் தொந்தரவோ உடல் உபத்திரவோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் தான், ஆனால் பெரிய அளவுக்கு ஹெல்த் பிரச்சனை கொடுக்காது உங்களுக்கு. 6ல் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் இல்லாமல் பண்ணுவார், எதிர்ப்புகள் எல்லாம் பண்ணுவார். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அசிங்கமான பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, அண்ணன் தம்பி பங்காளி பிரச்சனைலாம் போயிட்டுருக்குங்க சார், எங்களால் சமாளிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாம் அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். எதிரி இருந்தாங்கன்னா எதிரி இல்லாமல் போயிடுவாங்க, இல்லை எதிரியே உங்களுக்கு நண்பனாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு தொல்லை பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு இம்சை பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு டார்ச்சர் பண்ணாமல் இருப்பாங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்க. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறனால ஒரு சில பேருக்கு கடன் அடையும், கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்புங்க தான். 6ல் சனி இருந்துச்சுன்னா இவங்க நல்ல வேலை வாங்கி கொடுத்துருவாருங்க. அது குருவோட வீட்டில் இருக்கிறனால எதிர்பார்த்த வேலை நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். ராசி குரு பார்த்துட்டு இருக்கார், ராசிநாதனும் குருவோட பார்வையில் இருக்கார். அதனால் கவலைப்படாதீங்க, நினச்சதெல்லாம் நடக்கும். மனசில் இருந்த அந்த கஷ்டம் கவலை எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு தீரும். சரிங்களா? அதை அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய என்னென்ன அமைப்பு இருக்கோ அதெல்லாமே நீங்கள் தேடி போக போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க. சரிங்களா? இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்ப பகுதி கொஞ்சம் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு 6ஆம் தேதிக்கு அப்புறமே நிறைய மாற்றத்தை கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க பார்க்க போகிறீங்க. ஏன்னா ராசி குரு பார்க்குறாரு, ராசிநாதன் 9ஆம் பருவியை குரு பார்க்குறதெல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். எதாக இருந்தாலும் சமாளிப்பீங்க. தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, சமாளிச்சிருவீங்க. வேலையை நல்ல வேலையை ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, நல்ல வேலை கிடச்சிரும். வேலையில் இருக்கவங்களுக்கு ஒரு சில பேருக்கு ப்ரொமோஷன் கிடச்சி பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கு கவர்மெண்ட் ஜாபே கிடைக்கும். ஏன்னா சூரியன் குரு பார்வையில் ராசிநாதனோட சேர்ந்திருக்கார். ஒரு சில பேர்த்துக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நல்லா இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு மாதம் தான் இந்த மாதம். போன மாதத்தை விட இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். 6ஆம் தேதிக்கு அப்புறமே ஒரு சில மாற்றங்கள் நடக்கும், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.